பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திக்க செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு மகிமை செலுத்தி உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை பார்க்கிற நீங்கள் இந்த தொலைக்காட்சிக்காக, விசேஷமாக பெனியல் சர்ச் டிவிக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையினாலே எழுப்புதல் நேரம் என்ற நிகழ்ச்சியை நாங்கள் ஊழியத்தின் சார்பாக வழங்கி வருகிறோம். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டால் எந்த நேரமும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டாலும் நீங்கள் அதில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் ஊழியத்தின் சார்பாக வெளியிடப்படுகிற மாத பத்திரிகை ஒன்று உண்டு, இயேசு என் தலைவர் என்று. அது உங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டுமானால் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் அட்ரஸ் அனுப்பி வைத்தால் உங்களுக்கு அனுப்பி வைக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஏற்கனவே பெற்று வந்தவர்கள் வராமல் இருந்தால் கூட நீங்கள் மறுபடியும் ஒரு விசை எங்களுக்கு நினைவுபடுத்த அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் நம்முடைய கவனத்தை திருப்புவோம். இப்போது நான் கொடுக்க போகிற செய்திக்கான தலைப்பு அற்புதங்களை கொண்டு வரும் பரிசுத்தம் என்ற தலைப்பிலே உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு வரப்போகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது அதிலே ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. அந்த வசனத்தை நான் கொஞ்சம் வாசிக்கிறேன். யோசுவா மூன்று ஐந்து. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே அற்புதங்கள் தேவைப்படுகிறது. பலர் அற்புதத்தை நம்பாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். எபிரேயர் பதிமூன்று எட்டு சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் அற்புதங்களை செய்யணும். ஒரு வழியே இல்லை, என் வாழ்க்கையில நான் கடைசி தருணத்துக்கு வந்துட்டேன், ஏதாவது ஒரு அற்புதம் ஆண்டவர் செய்தாதான் முடியும், அந்த கண்டிஷன்ல இருப்பீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் அற்புதம் நடக்கும். அற்புதம் என்பது ஆண்டவர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி நமக்கு உதவி செய்கிறது ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் ஆண்டவருடைய நாமம் மகிமை அடையவும் அதை பார்த்து மக்கள் விசுவாசத்துக்குள்ளே பலப்படவும் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். ஆகவே இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய விரும்புகிறார். எந்த காரியத்தில் உங்களுக்கு அற்புதம் தேவையோ அற்புதம் நடக்க போகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சரி, இங்கே கர்த்தர் அந்த அற்புதங்களை செய்யணும்னா நம்மிடத்துல ஒரு தகுதியை எதிர்பார்க்கிறார். அதை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அது என்ன? பரிசுத்தம். காரணம், நம்முடைய தேவன் பரிசுத்தமானவர். உலகத்திலே சுமார் நாலாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான மார்க்கங்கள், மதங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலே பரிசுத்தத்தை குறித்து மையப்படுத்தி பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மார்க்கம் என்றால் கிறிஸ்தவ மார்க்கம் தான். அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் பரிசுத்தர், நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. பரிசுத்தத்தை குறித்து தெளிவாய் போதிக்கிற ஒரு மார்க்கம் பரிசுத்த கிறிஸ்தவ மார்க்கம் தான், பரிசுத்த வேதம் தான். மற்ற மார்க்கங்களை பாருங்க, இஷ்டம் போல என்னமோ செய்யலாம், பாவம் செய்யலாம், தண்ணி அடிக்கலாம், கொள்ளை கொள்ளை அடிக்கலாம், திருடலாம். ஆனா கடவுளுக்கு ஒரு பங்கை கொண்டு கொடுத்துட்டா கடவுள் மன்னிச்சிருவார்னு நினைக்கிறாங்க. இங்க அப்படிலாம் கிடையாது. நியாயமா இருக்கணும், நீதியா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை, அற்புதத்தை பெற முடியும். அதனாலதான் பலருக்கு இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை கஷ்டமா இருக்கிறதுனால அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனா உண்மையில பரிசுத்தம், நீதி தான் என்றைக்கும் நம்ம வாழ்விலே மேன்மையை கொண்டு வரும். பிரியமானவர்களே, நம்ம இஷ்டம் போல வாழ்றதுக்கு ஃப்ரீயா விடுறதுன்னா அது சரியான மார்க்கம் கிடையாது. நம்ம இப்படித்தான் வாழணும், ஒரு ஒழுங்கு, ஒரு ரூல் வகுத்து கொடுக்கிறதா சரியான மார்க்கம். ஆகவே பரிசுத்தம் தான் மிக முக்கியமான ஒரு காரியம். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்தம் என்று சொல்லும் பொழுது இன்னொரு காரியத்தையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அற்புதங்கள் என்று சொல்லுகிற பொழுது பிசாசுகளும் அற்புதங்கள் செய்ய முடியும். அதை நீங்க மறந்துடக்கூடாது. வெளிப்படுத்தும் விசேஷம் பதினாறாவது அதிகாரத்துல பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசித்து பார்த்தால் தவளைக்கு ஒப்பான அசுத்த ஆவிகளை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள் என்றும் அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அப்போ அசுத்த ஆவிகளாலும் அற்புதம் செய்ய முடியும். அதற்கு பேர் பொய்யான அற்புதம். அது வந்து நம்மளை பரிசுத்தத்துக்கு நடத்தாது, ஒழுக்கமான வாழ்க்கைக்கு நடத்தாது, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாது. அது வந்து நம்ம மனுஷ வாழ்க்கையில அற்புதம் செய்வது போல வாழ்க்கையை சீரழித்து விடும் அந்த அற்புதங்கள். அதான் பொய்யான அற்புதங்கள். அதனால நிறைய பேர் இன்றைக்கு பாருங்க, அங்க அற்புதம் நடக்கு, இங்கேயும் கடவுள் அற்புதம் செய்கிறார், கிறிஸ்துவத்தில் தான் அற்புதம் நடக்கா, எங்க மதத்திலையும் அற்புதம் நடக்குன்னெல்லாம் சொல்றாங்க. அற்புதம் நடக்குதான். அற்புதம் செய்கிற கடவுளுடைய சுபாவம் என்ன, அற்புதங்களை பெற்றுக்கொள்கிற நம்மிடம் கடவுள் என்ன எதிர்பார்க்கிறார், இது ரொம்ப முக்கியம் இல்ல? அப்போ வாழ்க்கை சரியாகாம எனக்கும் கடவுள் அற்புதம் செய்யறாரு அப்படின்னு சொன்னா அது கடவுளா என்கிறதுல நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். பிரியமானவர்களே, நம் தேவன் அப்படி அல்ல. அற்புதம் செய்கிறார் என்றால் அதற்கு அவர் சொல்லுகிறார், உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள்.
அதான் யோசுவா சொல்றார், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். சீத்தீம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வச்சு இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை நோக்கி கடந்து வருகிற பிரயாணத்திலே தான் இப்படிப்பட்ட வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். காரணம் என்ன? சீத்தீமிலே வைத்து அங்கே அவர்கள் பாவங்களை செய்து விட்டார்கள். அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு அற்புதம் செய்யணுமா, உங்களை பரிசுத்தம் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னால யோர்தான் என்ற பெரிய நதி இருக்கிறது, அதை தாண்டி தான் கானானுக்குள்ள போகணும். இப்ப இந்த யோர்தானை எப்படி தாண்டறது? ஒரு பெரிய தடை இருக்கிறது. அப்படிப்பட்ட தடையிலே ஒரு அற்புதம் நடந்தாதான் தாண்டி செல்ல முடியும், கானானை பிரவேசிக்க முடியும். ஆகவே இது போல உங்க வாழ்க்கையிலும் ஒரு தடையோடு கூட இருக்கிறீங்களா? அந்த தடை நீங்க ஒரு அற்புதம் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? கர்த்தர் அற்புதம் செய்ய போறார். ஆனால் அங்கேதான் கர்த்தர் சொல்றார், நான் தடையை உடைப்பேன், நான் யோர்தானை ரெண்டாய் பிளந்து கானானுக்குள்ள உங்களை நடத்துவேன். ஆனா அதுக்கு முன்னால உங்களை பரிசுத்தம் பண்ணுங்க, உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் ஜெபிக்கிறவர்கள் கூட பரிசுத்தத்தை குறித்து ஆர்வம் அக்கறை இல்லாமல் ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அது சரியல்ல. நானும் அறியாமல் அப்படியெல்லாம் ஜெபித்து இருக்கிறேன். ஆனால் பின்பு கண்டுகொண்டேன், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது என்ற வசனத்தின்படி பரிசுத்தம் இல்லாம ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் அவருடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை. பரிசுத்தம் அல்லாத அவருடைய ஊழியங்களும் தேவனால் அங்கீகரிக்கப்படுவதில்லை. பரிசுத்தம் இல்லாமல் நாம் செய்கிற எந்த காரியமும் பரலோக தேவனால் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் அங்கதான் மிஸ்டேக் பண்றாங்க. ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா பரிசுத்தம் இருக்காது. ஒரே பாவம் பண்ணி இப்ப ஜெபமா இருக்கும், வர்ற நேரம்லாம் தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமே குற்ற உணர்வோடே ஜெபம் பண்றது. அதை விடணும்ல, அதை விட்டு வெளியே வரணும்ல, சுத்திகரிப்புக்குள்ள வரணும்ல. அவை அப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சியான நிலை இருந்ததுன்னா இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், மகனே நீ பரிசுத்தம் பண்ணி கொண்டா உன் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வேன், நான் தடைகளை நீக்குவேன், உனக்கு கானான் போன்ற செழிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். அதுதான் மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. இன்னொரு காரியத்தை நம்ம மறந்துவிடக்கூடாது. பரிசுத்தம் என்று சொல்லும் பொழுது ஊழியர்கள் இருக்கிறாங்க, சிலருக்கு அற்புதங்களை செய்கிற ஊழியத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஹீலிங் மினிஸ்ட்ரி, டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி, பல மினிஸ்ட்ரிகள் இருக்கிற. அதுல மிராக்கிள் மினிஸ்ட்ரி, அவங்க ஜெபம் பண்ணா பலத்த அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். அப்படி செய்யப்படுகிற அந்த அற்புதங்களை செய்கிற ஊழியர்கள் இருக்கிறாங்களே, அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அற்புதம் என் மூலம் நடக்குது பத்தியலா, அங்க நடக்கல அங்க நடக்கல, என் மூலம் நடந்தது, எங்க ஊழியத்தான் நடக்குது அப்படின்னு பெருமை அடித்துக் கொள்ளாதீங்க. அற்புதம் உங்க பக்தியிலோ சக்தியிலோ இல்ல, அது சிலுவையில் அவர் உயிரை கொடுத்ததுனால அவருடைய இரக்கம் கிருபையினால உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த உணர்வு எப்போதும் இருக்கணும். அதனால அற்புதம் நடந்த உடனே பெரிய பந்தா பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. அப்புறம் அதை பயன்படுத்தி சாத்தான் உள்ள வந்துருவான். அப்புறம் சாத்தானுடைய அற்புதமா மாறிடும். நீங்க விழுந்து போனதே உங்களுக்கு தெரியாத நிலைக்கு போயிருங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அற்புதமான ஊழியத்தை செய்கிறவர்கள். அப்போ ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற முக்கியமான காரியம் பரிசுத்தம். பரிசுத்தம் என்றால் என்ன பரிசுத்தம் என்றால் எதிலெல்லாம் நாம் பரிசுத்தமா இருக்கணும்? பரிசுத்தம்னா சிலர் என்ன நினைக்கிறாங்க, உடைகளை மாற்றிக்கொள்வது. ஆமா, வெள்ளை உடை, அதுல இந்த மாதிரி இருந்தா தான் பரிசுத்தம். அதனால நாங்க பரிசுத்தவான்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக வெள்ளை உடைகளை, சில விதமான உடைகளை அணிந்தாதான் பரிசுத்தம்னு பலர் நினைக்கிறாங்க. பைபிள்ல வெள்ளை உடைக்கு தனி மதிப்பு இருக்குது. பரலோகத்துல கூட வெள்ளை அங்கியை தரித்து கொண்டார்கள் அப்படிலாம் இருக்குது. வெள்ளைக்கு தனி மதிப்பு பைபிள்ல இருக்குது. ஆனா மற்ற உடை அணியக்கூடாதுன்னு பைபிள்ல இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, கலர்களை படைத்தவர் கர்த்தர் தான். அதனால எல்லா காரியத்திலும் பரிசுத்தம் நினைச்சா உடைய மட்டும் மாத்திட்டா நான் பரிசுத்தம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உடைய அல்ல, உள்ளத்தை கர்த்தர் பார்க்கிறார். அதனால பரிசுத்தங்கிறது எங்க இருக்கணும்னா உள்ளத்துல இருக்கணும். நான் தொடர்ந்து சில காரியங்களை சொல்றேன். சிலர் பரிசுத்தம் நினைக்கிறாங்க, இது பாரம்பரிய சபை, இந்த சபைக்கு இப்ப போனா பரிசுத்தம் இல்லை, அதனால ஆவிக்குரிய சபைக்கு போயிட்டா, சபையை மாத்திட்டா பரிசுத்தம்னு நினைக்கிறாங்க. சபையை மாத்தினா பரிசுத்தம் வராது, உன் வாழ்க்கையை மாத்தினாதான் பரிசுத்தம் வரும். நீ எந்த சபைக்கு போனாலும் உன் ஜீவியம் மாறாம இருந்தா நோ யூஸ். அதனால நிறைய பேர் அப்படின்னு, நான் ஆவிக்குரிய சபைக்கு போறீங்களா, ஆனா குடிய விட்டுட்டியா, அது எப்பவாவது அடிக்கத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் என்ன பரிசுத்தம்? அப்போ சபையை மாற்றிக்கொள்வதல்ல பரிசுத்தம். எந்த அதுக்காக நான் ஆவிக்குரிய சபையை குறை சொல்லல. ஆவிக்குரிய வாழ்வில் வளர்வதற்கு ஆவிக்குரிய சபைகள் உதவி செய்கிறதான். ஆனாலும் கூட சபையை மாத்திட்டு நீ மாறாம அது பரிசுத்தம்னு நினைக்காதீங்க, தவறான ஒரு காரியம். அப்போ பரிசுத்தம் என்றால் தேவன் எதை விரும்புகிறார்? வசனத்தின்படி நான் சொல்லுகிறேன் பாருங்க. ரோமர்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்கிறது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அப்போ உங்க சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணுமா? நம்ம சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா அப்படின்னா இது இங்க என்ன சொல்ல வர்றாரு? சரீரத்தை வெறுமனே நம்ம குளிச்சு நல்லா சோப் போட்டு வாசனை தைல போட்டு நீட்டா நல்லா சுத்திகரிப்பு வச்சிருக்கணும், அது பரிசுத்தம் என்று சொல்ல வர்றாரா வருகிறாரா? இல்ல. ரோமர் அதே ஆறாவது அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனத்துல நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபத்துல ஆறாவது அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனத்தை பாருங்க. ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக.
அதே ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல ரோமர், உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுங்கள். அவயவங்கள்னா நம்ம சரீர உறுப்புகளை சொல்றார், பார்ட் ஆஃப் the பாடி. கையை சொல்றார், விரலை சொல்றார், கண்ணை சொல்றார், காது சொல்றாரு. நம்முடைய அவயவங்கள் ஒவ்வொன்றையும் பரிசுத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கணும். அதான் பரிசுத்தம் என்றால் சரீரத்தை மாம்ச பிரகாரமா தண்ணீர்னால கழுவி சுத்திகரிக்க மாத்திரமல்ல. அப்போ இந்த சரீரத்துல ஞான ஸ்நானம் எடுக்கும் போது ஒரு தெய்வீக பிரகாரமான ஒரு அடையாளத்தினாலே கிறிஸ்துவை நாம் தரித்துக் கொள்கிறோம் இந்த சரீரத்துல. அப்படி நாம் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு இந்த சரீரத்தை பாவம் ஆள இடம் கொடுக்க கூடாது. சரீர அவயவங்களை, சரீரத்தை பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த சரீரத்துல குடிக்கிறதுனால கெடுத்து கொள்ளக்கூடாது, போதை வஸ்துகளை பயன்படுத்துகிறதுனால கெடுத்து கொள்ளக்கூடாது, திருடுகிறதுனால, கையை வச்சு கள்ள கையெழுத்து போட்டு பாவம் செய்கிறதுனால நாம சரீரத்தை அசுத்தப்படுத்தி விடக்கூடாது. தவறான இச்சையான பார்வையோடு காரியங்களை செய்யும் போது கண்கள் அசுத்தப்படுத்தப்படுகிறது. தேவையற்ற பேச்சுகள், அசுத்த அருவருப்பான பேச்சுகள் பேசும்போது வாயின் வார்த்தைகள் அசுத்தமாக்கப்படுகிறது, உதடுகள் அசுத்தமாக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, விபச்சார வேசித்தன பாவங்கள் செய்யும் பொழுது இந்த சரீரம் கரைப்படுத்தப்படுகிறது. இதுலெல்லாம் நம்ம கவனமா இருந்து இந்த மாதிரி பாவங்களுக்கு இடம் கொடாம நம்ம சரீரத்தை தேவனுக்கு பிரியமான ஆண்டவரே, உலக இச்சைக்கு நான் மரித்து விட என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் சரீரத்தை பாவம் ஆளக்கூடாதப்பா, என் சரீர இச்சையை ஆளக்கூடாதப்பா, அவர்களை மேற்கொண்டு வாழ எனக்கு கிருபை தாரும், என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று அப்படி சரீரத்தை ஜீவ பலியாக, அதைத்தான் ரோமர் பன்னிரண்டு ஒண்ணிலே சொல்றார். இந்த சரீரம் நீ தங்குகிற ஆலயம், ஆகவே இந்த சரீரத்தை பாவத்திற்கு நான் விட்டு போட மாட்டேன், இந்த சரீரத்தை அசுத்தத்துக்கு விட்டு போட மாட்டேன், நான் பரிசுத்தமா இந்த சரீரத்தை காத்துக்கொள்ள என்னை ஜீவ பலி அர்ப்பணிக்கிறேன். கலாத்தியர் ஐந்து இருபத்தி நாலு சொல்கிறது, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்போ உலகத்தார போல இந்த சரீரத்தை நாம பயன்படுத்த முடியாது. அது தூய்மையா இருக்கணும் அப்படின்னா தண்ணீரினால சுத்திகரித்த அந்த தூய்மை மாத்திரமல்ல, கிரியைகளில சரீரம் ஒழுக்கமாய் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். யோசுவா மூணு அஞ்சுல தானே கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்று. ஏன் சொன்னார்? அதே சித்தீமில தான் எண்ணாகம இருபத்தி ஐந்து அதிகாரம் ஒன்னு முதல் மூணு வசனங்களை வாசித்தால், சித்தீமிலே தங்கியிருக்கையில தான் இஸ்ரவேல் மக்கள் விபச்சார பாவம் செய்தார்கள், விக்கிரக ஆராதனை செய்தார்கள், அப்பொழுது குடித்து வெறித்து கொண்டாடினார்கள். ஆகவே அந்த பாவத்தின் நிமித்தமாக பெரிய வாதை வருகிறது. அந்த வாதையினால இருபத்தி நாலாயிரம் பேர் செத்து போகிறார்கள்.
அங்கே பினகாஸ் என்று ஒரு மனுஷன் எழும்புகிறான், தேவ மனுஷன். அவன் எல்லா சபை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு பாவத்திற்கு போகிறான். அவனை குத்தி கொலை செய்து போடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் பார்க்கிறார், என் நாமத்திற்காக அவன் பாவத்தை கொன்று போடுவதற்கு தன் ஆயுதத்தை பயன்படுத்தினதுனால அவனோடு என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன். அவனை ஆசாரிய பட்டண பட்டத்தினால நித்திய காலமாய் அவனுக்கு வழி நடத்தல் கிருபை கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்றார். பாவத்தை கொன்று போடுகிற ஒரு வைராக்கியம் அவனுக்கு இருந்தது. அதே போல நமக்குள்ள ஒரு வைராக்கியம், இந்த சரீரம் என் தேவன் தங்குகிற ஆலயம், இதை நான் அசுத்தத்துக்கு விற்று போட மாட்டேன். ஆவியானவரே, என் ஆவி ஆத்மா சரீரத்தை, என் அவயவங்களை, கைகளை, கால்களை, கண்களை, வாயை, உதடுகளை, விரல்களை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று அர்ப்பணித்து நாம ஜீவ பலியாய் வாழும் பொழுது அது பரிசுத்தமாக அங்கீகரிக்கப்படுகிறது. அப்படி செய்யப்படுகிற ஆராதனை தான் புத்தி உள்ள ஆராதனை. அல்லேலூயா சொல்லுங்களேன். சும்மா ஒரு சிப் நேரத்தில் வந்து கையை ஆட்டு, கால் ஆட்டு, டான்ஸ் ஆடு, ஆனா வாழ்க்கையில அங்க பூரா அசுத்தம் பண்ணிட்டு தண்ணி அடிச்சிட்டு சிகரெட் அடிச்சிட்டு பாவம் பண்ணிட்டு வந்து ஆராதனை ஆராதனைன்னு பாடுனா அது அங்கீகரிக்கப்படாது. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுவனுடைய நோக்கம் அதுதான். நம் சரீரம் தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமான சரீரமா இருக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்க வச்சிருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஒருவேளை சரீரத்துல இதுவரை அறியாம ஏதோ செய்திருக்கலாம், ஆண்டவர்ட்ட உணர்ந்து மன்னிப்பு கேளுங்க. இந்த சரீரத்துல பாவத்துக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா முதல்ல பாவம் அனுபவிக்கும் போது கொஞ்சம் சிற்றின்பம் சந்தோஷமா தெரியும். ஆனா பின்பு இந்த சரீரத்தை சாத்தான் தாக்குவான். இந்த சரீரத்துல வியாதிகள் வரும், இந்த சரீரத்துல தேவையில்லாத காரியங்கள் வரும். இந்த சரீரத்துல செய்கிற பாவத்தின் நிமித்தமாக நிறைய வேதனைகளை நான் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடலாம். அதனால தாவீது இப்படித்தான் பாவம் செய்தான். விளைவு, அவன் ஒரு கொலை செய்தான், குடும்பத்துல நாலு மரணங்கள் வந்தது. அவனுடைய வாழ்விலே ஒரு விபச்சார பாவம் செய்தான், அதை மறைக்க முயற்சி செய்தான், ராஜ்யபாரத்தை இழந்து போயிட்டான். ஆகவே நீங்க பாவம் செய்துட்டு கிருப கிருபன்னு ஏமாத்தாதீங்க. இந்த நாட்களில் கிருபையின் உபதேசம் சொல்லியே சாத்தான் நிறைய ஊழியர்கள் மூலம் மக்களை ஏமாத்துறான். பரிசுத்தத்தை குறித்தே அநேகர் போதிப்பதே இல்லை. ஆகவே பிரியமானவர்களே, பரிசுத்தம் இல்லாவிட்டால் ஒருவரும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. அதனால உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் கர்த்தர் அற்புதங்களை உங்களுக்கு செய்வார், ஆசீர்வாதங்களை தருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே பரிசுத்தம் என்பது சபையை மாற்றுவதல்ல, உடையை மாற்றுவதல்ல. இன்னும் சிலர் அடுத்த சபையார் இடத்துல பேசினாலே பரிசுத்தம் கெட்டு போய் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. அப்படின்னா எப்படி அன்பா இருப்பது, எப்படி சுவிசேஷம் அறிவிப்பது மற்றவரிடத்துல பேசாம இருந்தா? அதனால அன்பு காட்ட வேண்டும். அதே நேரத்தில் ஐக்கியப்படுவது வேறு. அதனால பரிசுத்தத்தை குறித்த தவறான எண்ணத்தை மாற்றுங்கள், சரீரத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது, உங்கள் சரீரத்தில் மாத்திரமல்ல எங்கே பரிசுத்தம்? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து வரும்போது உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஆவி, ஆத்துமா, சரீரம். முதல்ல சரீரத்தை குறித்து பார்த்துருப்போம். ஆவி, ஆத்துமா. இது வந்து ஆவி ஆத்துமாங்கிறது ஆவிக்குரியவர்களுக்கு கொஞ்சம் நல்ல ஆழமா சத்தியத்தை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனா புதுசா உள்ளவங்களுக்கு அது என்ன ஆவி எங்க இருக்கு, ஆத்துமா எங்க இருக்கு, அது எப்படிங்கிறது புரியாது. அதனால பொதுவா சொல்றேன், ஆவி ஆத்துமா ரெண்டுமே சரீரத்துக்கு உள்ளே தான் இருக்கிறது, நமக்குள்ளே தான் இருக்கிறது. அப்போ நான் பொதுவா சொல்றேன், உங்க உள்ளான மனிதனிலே பரிசுத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உள்ளான மனிதனுக்கு தான் ஆத்துமா என்று அழைக்கப்படுகிறது. இருதயம், உள்ளம், மனம், இது எல்லாமே இந்த ஆத்துமாவை குறித்து சொல்லப்படுகிற காரியம்தான். அப்ப உங்க ஆத்துமாவிலே பரிசுத்தம், உள்ளான நிலையிலே பரிசுத்தம் உங்களுக்கு தேவை. அப்போ ஆத்துமாவிலே பரிசுத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதனால்தான் உள்ளத்திலிருந்து என்னெல்லாம் புறப்பட்டு வரும்னு பல காரியங்களை சொல்றாரு. பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷத்துல ஏழாவது அதிகாரத்துல பாருங்க, வசனம் இருபது இருபத்தி ஒன்று நான் வாசிக்கிறேன். மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திற்குள் இருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்போ ஆத்துமாவிலே பரிசுத்தம். நம்ம உள்ளத்துல இவ்வளவு மோசமான எண்ணங்கள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தேவ சமூகத்தில் வரும்போதெல்லாம் நீங்க வெளிப்படையா நான் நல்ல வெள்ளச்சட்டை போட்டிருக்கேன், நான் ஆவிக்குரிய சபையில் இருக்கேன் என்று நின்னதை விட்டுட்டு என் எண்ணம் எப்படி இருக்குது, அசுத்தமான எண்ணத்தோடு இருக்கிறேனா, பொறாமையோட எண்ணத்தோடு இருக்கிறேனா, மற்ற மேல கசப்போடு இருக்கிறேனா, எனக்குள்ள அசுத்த எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறதா, இதை யோசித்து பாருங்க. அப்படி இருந்ததுன்னா அதை தேவனிடத்துல அறிக்கையிட்டு என்னை கழுவு ஆண்டவரேன்னு கேளுங்க. அந்த உள்ளத்தை தான் கர்த்தர் பார்க்கிறார். நிறைய பேர் ஜெப நேரத்துல இதை கவனிக்கிறதே இல்லை. எழுப்புதல் எழுப்புதல்னு சொல்ற ஆட்கள் கூட உள்ளத்துல உள்ள எண்ணத்தை கவனிக்கிறதே இல்லை. பெருமை, மேட்டிமை, எத்தனையோ காரியங்கள் உள்ளுக்குள்ள வச்சுட்டு ஆண்டவரே இந்தியாவை சந்தி ஆண்டவரே, தேசத்தை கலக்கும் ஆண்டவரே, நீ முதல்ல கலங்கி கொஞ்சம் ஜெபம் பண்ணுப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்ப நம்ம எண்ணங்களிலே பரிசுத்தம் தேவை. உள்ளுக்குள்ளே காய்மகாரம், அசுத்தம், வன்கண்ணு, கபடு, பொறாமை இதெல்லாம் வச்சுக்கிட்டு நானும் பரிசுத்தம், நானும் ஊழியம் செய்யறேன்னு சொல்வதிலே அர்த்தம் இல்லை. நாம் எல்லாரும் குறைவுள்ளவர்கள் தான், நான் ஒத்துக்கொள்கிறேன். இது சொல்றதுனால நான் பூரணமாயிட்டேன்னு சொல்ல வரல. என்னிடத்தில் அநேக குறைகள் உண்டு. ஆனால் நான் அடிக்கடி உணர்த்தப்பட்டு ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுகிறேன். நாளுக்கு நாள் என்னை சுத்திகரித்து பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்களும் கூட ஆத்துமாவிலே பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சரி, மூன்றாவதாக கடைசியாக ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொல்றாரு, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராய் இருப்பீர்களாக. உங்களை அழைக்கிறவர் பரிசுத்தர், அவை நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். அப்ப நம்ம நடக்கைகள்ல பரிசுத்தமா இருக்கணும். நடக்கைன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு மூல பாஷையில அனஸ்ட்ராஃபே அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்முடைய பிஹேவியர், நம்முடைய காண்டக்ட், நம்முடைய வாழ்க்கையில உள்ள பல காரியங்களில ஒவ்வொரு அனுதின வாழ்க்கையின் காரியங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல எல்லாம் பரிசுத்தமா இருக்கணும். ஆபீஸ் போறோம், அங்க பரிசுத்தமா இருக்கணும். ஒர்க் பண்ற இடத்துல, படிக்கிற இடத்துல, நம்ம யாரோட கான்டாக்ட் வச்சிருக்கிறோமோ அவங்களோடு கூட பரிசுத்தம். இப்படிப்பட்ட பல காரியங்களிலே நடக்கைகளிலே பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பூரா வாங்கிட்டு வாங்கின பணத்தை கொடுக்கறது இல்ல, பொய் சொல்றது, ஏமாத்துறது, ஆ கேட்டா நடிக்கிறது, இந்த மாதிரி காரியெல்லாம் வச்சுக்கிட்டா அது பரிசுத்தம் இல்லை. பரிசுத்தம்னா நம்முடைய வாழ்க்கையின் நடக்கைகளிலே உண்மையா இருக்கணும். பரிசுத்தமா இருந்தாதான் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆகவே பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தத்தை தான் கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிறார். அதனால நீங்க வெறுமனே மேலோட்டமான பரிசுத்தம் பரிசுத்தம் சொல்லி உங்களை ஏமாத்திராதீங்க. சரீரத்தை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க, ஆத்மாவை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க, நடக்கைகளை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போதான் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இதற்கு கர்த்தர் என்ன செய்தார் சொல்லி முடிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே இயேசு தமது ஆத்மாவை மரணத்தில் ஊற்றினார். நம்முடைய ஆத்மா பரிசுத்தமாக்கப்பட அவருடைய ஆத்மா சிலுவையிலே பலியாக அர்ப்பணிக்கப்பட்டது. நம் சரீரத்தை பரிசுத்தப்படுத்த அவர் தமது சரீரத்திலே நமது பாவங்களை சுமந்தார் என்று ஒன்று பேர் ரெண்டு இருபத்தி நாலு சொல்லுகிறது. அவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டு நம்மை சுத்திகரிக்கப்படுவதற்காய் அவர் ஒப்பு கொடுத்தார். ஆகவே அந்த சிலுவையை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை சுத்திகரியும் அப்பா, ஆண்டவரே எனக்கும் அற்புதங்களை செய்யும், நான் எவ்வளவோ குறைவோடு இருக்கிறேன், எனக்கு விடுதலை தாருன்னு சொல்லி உங்களை சுத்திகரித்துக் கொள்ள ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அற்புதத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணாமலே நடக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே உங்களை சிலு சிலுவையை நோக்கி பார்த்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ள ஒப்பு கொடுங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, மகிமையான இந்த நேரத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்களுக்கு நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, பரிசுத்தம் என்றால் என்ன, எங்கே நாங்கள் பரிசுத்தமா இருக்கணும், எங்கள் பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்திலிருந்து எங்களோடு பேசினீங்கப்பா, உமக்கு நன்றி சொல்கிறேன். இதை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே பரிசுத்த வாழ்க்கையிலே கவனம் செலுத்த கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருடைய சரீரத்திலையும் அசுத்தமான காரியங்களுக்கு இடம் கொடாதபடி அவர்கள் சரீரம் சுத்திகரிக்கப்படட்டும் ஆண்டவரே.
சரீரத்தை பாவமான காரியங்களுக்கு இடம் கொடுத்து அதனால கரைப்பட்ட நிலையில் இருப்பார்களானால் இப்பொழுது உம்முடைய கல்வாரி ரத்தம் அவர்களை கழுவட்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, யார் யார் தங்கள் தவறுகளை உணர்ந்து இயேசுவே என்னை கழுவியருளும், என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தமாக்கும் என்று ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மேல் உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. சுத்திகரிக்கிற பரிசுத்த கல்வாரி ரத்தம் இறங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படி ஆண்டவர்களை சுத்திகரிப்பீராக. ஒவ்வொருவரையும் சுத்திகரிப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் இருதயம் சுத்திகரிக்கப்படுவதாக. இருதயத்தில் பல தவறான எண்ணங்கள், அருவருப்பான எண்ணங்கள், பொறாமை, கசப்பு, அந்த அசுத்த எண்ணங்களினாலே பாதிக்கப்பட்டு ஐயோ நான் இதில் விடுதலை பெற முடியாமல் தவிக்கிறேன் என்று புலம்புகிற அந்த சகோதரன் மேல, சகோதரி மேல உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் ஐயா. ஆத்துமாவிலே சுத்திகரிப்பு உண்டாகட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நடக்கைகள் எல்லாவற்றையும் பரிசுத்தமாக்குங்கப்பா, பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. பரிசுத்த வல்லமை இந்த பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேல் கடந்து வருவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆவியானவர் சுத்திகரிக்கிறதுக்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அவர்களை உம்முடைய நாமத்திலே ஆண்டவரே சுத்திகரித்தபடியினாலே அவர்களுக்கு அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. யோர்தானை பிளந்தது போல, தடைகளை நீக்கிறது போல அவர்கள் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. முன்னேற முடியாமல், ஆசீர்வதிக்கப்பட முடியாமல் என்னென்ன தடை இருக்கிறதோ, திருமண தடைகள் மாறுவதாக, தொழிலில் உள்ள தடைகள் மாறுவதாக, படிப்பு காரியங்களில் உள்ள தடைகள் மாறுவதாக, இடம் வாங்குகிற காரியத்தில், விற்கிற காரியத்தில் உள்ள தடைகள் மாறுவதாக. ஆண்டவரே, என்னென்ன காரியத்தில் தடையோடு இருக்கிற அத்தனை தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்திலே. ஆசீர்வதிக்கிற கர்த்தருடைய வல்லமை இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளுக்கு தடைகளை மாற்றி யோர்தானை பிளந்து கானானை கொடுத்தது போல கர்த்தர் பாலும் தேனும் ஓடுகிற போல ஒரு செழிப்பான வாழ்வை நன்மை கொடுத்து ஆசீர்வதியும் அப்பா. நீர் அற்புதங்களை செய்து கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். சரீர பலவீனங்கள் மாறுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் வியாதியை நீக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். வியாதி படுக்கை போதே மாறுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதம் என்ன என்ன காரியத்தில் எதிர்பார்க்கிறோம் ஒவ்வொரு காரியத்தில் அற்புதம் நடப்பதாக. ஆண்டவர் தொட்டு அற்புதங்களை செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்கிற அற்புதங்களை குறித்து எங்களோடு கூட பேசுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் உங்கள் சாட்சிகளையும் நான் எதிர்பார்க்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த செய்தியிலே சந்திப்போம். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருக்கட்டும். God bless you.